Thank you thank you. நான் சென்னை. நீ எந்த ஊராக இருந்தால் எனக்கு என்ன? பொய் சொல்லாத. ஏன் நாகர்கோயில் பொய் சொல்கிற? பொய் சொன்னினா பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது பார்த்துக்க. பொய் பொய்யா புழுகி தெரியுதுமா. ஐயோ ஈஸ்வரா. ஹாய் ஹாய் ரமேஷ் அண்ணா, வணக்கம். மாலை வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கிறீர்கள் தங்கச்சி? சாப்பிட்டீங்களா? இலங்கை தமிழ் உறவு அண்ணா. ஜெயா ஜெயா அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இலங்கையிலேருந்து எனக்கு ஒரு அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி ஏதாவது? மதியானம் என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நான் கள்ளக்குறிச்சி. ஓகே ஓகே அண்ணா, கள்ளக்குறிச்சி. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் அண்ணா. சென்னைங்கிறதுனால சரியாக அந்த ஊர்லாம் தெரியாது அண்ணா. தங்கச்சி வந்துட்டியா என் உயிரை வாங்குறதுக்கு? தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, நந்தூஸ் நந்தூஸ் ட்ரெயின் விடுவ தானே? ஆ, நான் மதுரை மீனம்பாக்கம். பிச்சு புடுவேன் பிச்சு, பொய் சொல்லிக்கிட்டு இருக்குந்தீனா. நாகர்கோயில். கங்கா அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா. நம்பர்லாம் இல்லை அண்ணா, தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா கங்கா அண்ணா? ஹாய் அக்கா. ஹாய் மணி அண்ணா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? Good evening. Meet பண்ண வேண்டாம் அண்ணா, நானே இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணேன். நாகர்கோயில் நாகர்கோயில் ஏன் சிரிக்கிற? வாய் வண்டலூர் வரைக்கும் போகுது. சாவடிச்சு போட்டுருவோம் உன்னை, பார்த்துக்க. ஓவராக பண்ண என்னை பற்றியா ஆரம்பிச்சிட்டியா? நந்தூஸ் நந்தூஸ் நந்தூஸ்ன்னு சொல்ல. ஹாய் அக்கா. ஹாய் சத்யா, வந்துட்டியா? ஞாபகம் வச்சிருக்கனே? கரெக்டா கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கேன் பத்தியா? சாப்பிட்டியாப்பா? என்ன சாப்பிட்ட தம்பி? என்ன சாப்பிட்ட? டீ சாப்பிட்டியா? மதியானம் லஞ்சு சாப்பிட்டியா? அக்கா இப்போ தான் வேலை முடித்தேன். ரொம்ப டயர்டு இன்னைக்கு. இன்னைக்கு எத்தனை ஐட்டம் தெரியுமா? சொன்னால் மூச்சு வாங்கும். Chicken gravy, egg gravy, fish fry, அப்புறம் ஒயிட் ரைஸு, மிளகு ரசம், அப்புறம் இன்னொன்று ரெண்டு கேட்ட சிக்கன் 65 பிரியாணி. நான் ஷார்ட்ஸில் போடுவேன்னா இன்னைக்கு போய் பாருங்கள். நான் சொன்னல இன்னொரு சேனல், அப்படியே என் சேனலுக்கு கீழே வந்து நந்து சமையல்னு இருக்கும்னு சொன்னல சத்யா, அங்கே போய் பாருன்னா. அந்த இப்போ இதுக்கப்புறமா தான் அப்டேட் பண்ணி போடணும் இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி. பாய் காட்டுங்க. பாய் பாய் பாய். போதுமா அண்ணா? பாய். தமிழ் நியூஸ் அண்ணா போதுமா? பாய். ஹாய் பாய் அண்ணா. தமிழ் நியூஸ் அண்ணா. வாமா சத்யா, வாமா சத்யாவா? யாரு? அக்கா திருமணத்தில் மாப்பிள்ளைக்கு கொடுக்க போகும் கடைசி வார்னிங் என்ன தெரியுமா? அக்கா மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் முடிய போகுது. ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு நல்ல நேரம் முடிய போகுது, எங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போதா? எங்களுக்கும் தான். நீங்கள் என்னைக்கு இப்படி எடுத்து இப்படி நீட்டுறீங்களோ அன்றைக்கே எங்கள் சோலி முடிஞ்சு போச்சு.
சாப்பிட்டாச்சு. நீங்கள் சத்யா? சாப்பிடலடா. இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு நினச்சேனா, ஃபுல்லாக எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டேன்டா. மனசே கேட்கல, போகலடா. சரண்யா தங்கச்சி எங்கே? சரண்யா தங்கச்சிக்கெலாம் வேலை வெட்டி இருக்கும், உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை. ஜெயா ஜெயா வணக்கம் வணக்கம் அண்ணா. என் பெயர் ஜெயா, என் மனைவி பெயர் ஜெயா. என் பெயர் ஜெயா, என் மனைவி பெயர் ஜெயா. ரெண்டு பேர் பேருமே ஜெயா ஜெயாவா? எவ்வளோ பொருத்தம். போதும் போதும், லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது. நீங்கள் ஏன் கேட்குறீங்கண்ணா? உங்களுக்கே கேட்குறதுக்கே காது இவ்வளோ பெருசுன்னு. செய்யறதுக்குள்ளே எனக்கு உயிரே போய் வந்துருச்சு. நான் செஞ்சு கிஞ்சி முடிச்சு கிடிச்சு பேக் பண்ணி பார்சல் பண்ணி கொடுத்துட்டு பா ரொம்ப டயர்டாயிடுச்சுண்ணா. சரி, ஒரு லைவ் போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப குளிச்சுட்டு வந்து திரும்ப ஒரு 7:30 மணிக்கு மேலே, 7:30 மணிக்கு மேலே, 6:30 மணிக்கு மேலே வருவேன். ஸ்ரீ அண்ணா 6:30 மணிக்கு மேலே லைவ் வருவேன். இந்த லைவ் முடிச்சோடனே 6:30 மணிக்கு மேலே வருவேன். தங்கச்சி உன் அண்ணா குளிச்சு 20 நாள் ஆயிடுச்சு. நீ எங்கே குளிச்சிருக்க? குளிச்சு 20 நாள் ஆயிடுச்சு. போய் தயவு செஞ்சு எங்கேயாவது போய் வாய்க்கா வரப்பு இருந்தால் உழுந்து எழுந்து வா. ஹாய் ஜெயா. ஆமாம், அப்படியா அண்ணா? அவ்வளோ பொருத்தமா? பாருடா, இப்படிலாம் பொருத்தம் அமையக்கூடாது. அவ்வளோ பொருத்தம். ஆமாம், அப்படியே அம்சமாக அமைஞ்சு போச்சு. ஜெயா ஜெயா பரவாயில்லையே. அதில் உளுந்தா.